நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. பேசிக்கா கடந்த 2-3 நாட்களா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழடி, அதாவது மதுரை கிட்ட இருக்கிற அந்த கீழடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல கண்டெடுக்கப்படுற ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் எல்லாமே வந்து தமிழ் மொழி வந்து 2600 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ரிட்டர்ன் ஃபார்ம்ல இருந்துக்கிறதுக்கான ஹார்ட் ப்ரூஃப், உண்மையான ப்ரூஃப் எடுத்து வைக்கிறப்போ இதை முடிஞ்ச அளவுக்கு மூடி, இதை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பேசவே மாட்டோம், எங்க காதுல கேட்கவே கேட்காது, நீங்க இந்தியா ஃபுல்லா ட்ரெண்ட் பண்ணீங்கன்னா கூட எங்க காதுல கேட்காதுன்னு சொல்லி எல்லா மீடியாவும் நார்த் இந்தியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற நிறைய அரசாங்க அதிகாரிகளே வந்து இதை மூடி மறைக்க பாக்குறாங்க. இதை வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல எவனுமே அங்க பேச மாட்டேங்கிறான். காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? இது எந்த விதத்துல உங்களை பாதிக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தமிழ் மொழி வந்து பழமையான மொழி அப்படிங்கிறத காமிச்சிட போகுதான்னு கேட்டீங்கன்னா ஆமா, பட் அது காரணம் கிடையாது. அதை தாண்டி இங்க இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. இது கம்ப்ளீட்டா வந்து இந்தியாவோட வரைபடத்திலேயே இந்தியாவோட வரலாற்றையே மாத்தி எழுதக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இப்போ நம்ம கீழடியில கண்டுபிடிக்கிற சில விஷயங்கள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு வருது. கீழடி மட்டும் இல்ல, ராக்கிகாரி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு இடத்துல கண்டெடுக்கப்பட்ட ஒரு பழமையான, அதாவது இண்டஸ் வேலி சிவிலைசேஷனோட பங்குல இருக்கிற ஒரு பொண்ணுன்னு நம்பப்படுற ஒரு பொண்ணோட டிஎன்ஏவும் இப்போ கீழடியில இருக்கிற நம்ம எக்ஸ்கவேட் பண்ற தமிழ் மொழியும், அது போக இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், உலகத்தோட பழமையான சிவிலைசேஷன் எதுன்னு கேட்டோம்னா நம்ம இஜிப்தியன் சிவிலைசேஷனை ஒரு கையில சொல்லலாம், இன்னொரு கையில இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை சொல்லலாம். ஹரப்பன், மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற சிட்டிஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம் கரெக்டா? 5000 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு சிவிலைசேஷனா என்ன, நதிக்கரையில ஒரு மக்களோட மக்களை வந்து வணிகம், அதாவது பிஸ்னஸ் வச்சுக்கிட்டு நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு ப்ராப்பரான சீவேஜ், ஒரு டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு சிவிலைசேஷன் வந்து இஜிப்ட்ல எந்த காலகட்டத்தில் இருந்திருக்கோ அதுக்கு நிகராக வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருந்திருக்குங்கிறது தான் கான்செப்ட். இப்போ கீழடியில இருக்கிற எக்ஸ்கவேஷன்ஸும் ராக்கிகாரியில கண்டெடுக்கப்பட்ட ஒரு பெண்ணோட எலும்பு கூடும் வந்து என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க பல வருஷமா நம்ம கிட்ட ஒரு சொல்லப்படுற ஒரு கதையை வந்து திருத்தி மாத்தி எழுதுற மாதிரி இருக்குது. அந்த அரசியலுக்காக தான் மூடி வச்சிட்டு இருக்காங்க. இது ரெண்டும் எங்க போய் லிங்க் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை போய் லிங்க் பண்ணுது. இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல பல வருஷமா வந்து அவங்க ஒரு மொழியில எழுதி வச்சிருக்காங்கிறத வந்து நம்ம ப்ரீ இண்டிபெண்டன்ஸே, நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வெள்ளக்காரனே கண்டுபிடிச்சிட்டான். ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு சிவிலைசேஷன். நம்ம கீழடியில கண்டுபிடிச்சது மாதிரி வந்து ஒரு 10 மடங்கு ஒரு பெரிய சிவிலைசேஷன் அது அப்படின்னு சொல்லலாம், 100 மடங்கு கூட சொல்லலாம். ரொம்பவே அட்வான்ஸ்டான ஒரு சிவிலைசேஷன் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்காங்க. அப்போ இங்க இருக்கிறத விட அது பெட்டரான்னு கேட்டீங்கன்னா நம்ம இங்க இன்னும் முழுசா கண்டுபிடிக்கல, அதுதான் அங்க கண்டுபிடிச்சாச்சு, அதான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் அங்க வரேன். ஸோ அங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவன் ப்ராப்பரான பில்டிங்லாம் கட்டி வச்சிருக்கான், ப்ராப்பரான சீவேஜ் வச்சிருக்கான், அதே மாதிரி வந்து எல்லாருக்குமே வீடுகள் இருந்திருக்கு, அண்ட் ட்ரைனேஜ்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, வாட்டர் ரிசோர்சஸ் வந்து ஒழுங்கா யூஸ் பண்ணிருக்காங்க. இது இண்டஸோட நதிக்கரையில கரெக்டா வந்திருக்கு, அக்ரிகல்ச்சர் ப்ராப்பரா பண்ணிருக்காங்க, அனிமல்ஸ் டொமஸ்டிகேட் பண்ணிருக்காங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருந்த மக்கள் வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம் தானே. கீழடி வந்து நம்ம 2600 தானே சொல்றோம், இது அவங்களுக்கு தானே நல்லதுன்னு பாத்தீங்கன்னா ட்விஸ்ட் என்னன்னா, இங்க பேசின மொழியும் ராக்கிகாரியில வாழ்ந்த ஒரு பெண்ணோட டிஎன்ஏ டெஸ்டையும் பாக்குறப்போ இண்டஸ் வேலியில இருந்த மக்கள் வந்து தமிழி அப்படின்னு சொல்லப்படுற இந்த தமிழ் பிராமி பேசியிருக்கலாம் கூடும், இல்லை ஒரு டிராவிடியன் லாங்குவேஜ், டிராவிடியனோட ஆரிஜின் லாங்குவேஜ் பேசியிருக்க கூடும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வாழ்ந்த மக்கள் வந்து லேட்டர் பீரியட்ல மூவ் ஆகி நார்த் இந்தியாவில் செட்டில் ஆகலை, அவங்க வந்து செட்டில் ஆனது சவுத் இந்தியாவில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காமிக்குது. இவங்களோட தோல் நிறம் வந்து கருப்பா இருந்திருக்க கூடும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை காமிக்குது. தோல் நிறத்தை தாண்டி இவங்களோட வம்சாவளியில வந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஆல்ரெடி மக்கள் இருந்திருக்காங்க, அங்கேயும் மக்கள் இருந்திருக்காங்க, அவங்க இங்க மூவ் பண்ணிட்டாங்க, அங்கேயும் இங்கேயும் ஒரே மொழி பேசியிருக்காங்க. அது வந்து ஆதி காலத்துல இருந்த டிராவிடியன் மொழி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இங்கிலீஷ்ல பாக்குறோம். நம்ம இப்போ பேசிக்கா நம்ம ஃபர்தரா பாக்குறப்ப வந்து அது ஒரு தமிழி அப்படிங்கிற ஒரு லிங்க் லாங்குவேஜ் நம்ம கொடுக்கலாம். இதுதான் அரசியல். இது எந்த விதத்தை காமிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அப்போ நார்த் இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வந்து வெள்ளை தோல்ல இருக்கவங்க இருக்காங்களே, இவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புது. ஸோ இவங்கெல்லாம் யாருன்னு இந்த தியரி படி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதை எப்படி இருக்கோ அதை அப்படியே சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம பொலிட்டிக்கலி சென்சிட்டிவாகவும் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களும் இந்தியன்ஸ் தான். இந்தியாங்கிறது வந்து 70 வருஷமா இருக்கிற கண்ட்ரி. ஸோ நம்ம வந்து இவங்கெல்லாம் இந்தியன்ஸ் இல்லை, இல்லை இவங்க தான் இந்தியன்ஸ் அந்த பஞ்சாயத்துக்குள்ள போகல. இந்தியாங்கிறது 70 வருஷமா இருக்கிற கண்ட்ரி தான், ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுப்போம். சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி 200 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷர்ஸ் கஷ்டப்பட்டு ஒன்னா சேர்த்து 70 இயர்ஸா இருக்கிற ஒரு யங்கான ஒரு கண்ட்ரி இந்தியா. அவங்களும் இந்தியன்ஸ், நம்மளும் இந்தியன்ஸ், எல்லாருமே இந்தியன்ஸ். இது இந்தியனா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. இவங்கெல்லாம் ஆனால் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து யுரேஷியா அப்படின்னு சொல்லப்படுற யூரோப்புக்கும் ஏசியாவுக்கும் நடுவில் இருக்கிற பகுதிகளில் ஒரு செட் ஆஃப் மக்கள் வந்து குதிரையில இவங்க எப்படிங்க வந்தாங்கிறத சொல்றேன். இவங்க எப்படி வந்தாங்கிற யூகிக்கிற யூகம், இதெல்லாமே வந்து யூகங்கள், இதெல்லாமே வந்து தியரிஸ்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ப்ரூவன் ஃபேக்ட்ஸ் கிடையாது, பட் இப்படி இருக்க கூடும், இது வரைக்கும் நம்ம கண்டெடுப்புகளை வச்சு இப்படி சொல்றாங்க. ஸோ இவங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற ஈரான் சார்ந்த மக்கள் இருக்காங்கல்ல, ஸோ ஈரான் மக்கள் வந்து ஒரு மாதிரி வெள்ளை தோல் கொண்ட ஒரு மக்களாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மக்கள் வந்து உலகத்துல முதல் முதல்ல வந்து குதிரையை வந்து டொமெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ குதிரைகள் அப்படின்னு சொல்றப்ப வந்து இப்போ தமிழ்நாட்டிலலாம் இதை டொமெஸ்டிகேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக நீங்க கேரளா போய் பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை நம்ம ஊர்ல வந்து காளைகள் அதிகமாக இருக்கும், கேரளால போய் பார்த்தீங்கன்னா வந்து யானைகள் அதிகமாக இருக்கும். ஸோ பேசிக்காக வந்து சவுத் இந்தியா நீங்க பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கடவுள்களையே கூட நீங்க பார்த்தீங்கன்னா சிங்கம், புலி, அப்புறம் வந்து யானை, இந்த மாதிரி அனிமல்ஸ் தான் வச்சிருக்காங்க. குதிரை மேல இருக்கிற கடவுள்கள் வந்து நம்ம பெருசா சவுத் இந்தியாவில் பார்க்கறது கிடையாது. முருகன் கையிலையும் வந்து நம்ம பார்க்கறது கிடையாது, கரெக்டா? ஸோ எங்கேயுமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சேவல், மயில், இந்த மாதிரி அனிமல்ஸ் தான் இருந்திருக்கு. பாம்பு, இதெல்லாம் தான் நம்ம ஊர்ல இருந்திருக்கு. ஸோ இந்த குதிரை கலாச்சாரம் வந்து எங்க வந்திருக்கு, குதிரை வந்து டொமெஸ்டிகேட் பண்றது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரான்ல இருந்திருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈரான்ல குதிரையை வந்து டொமெஸ்டிகேட் பண்ணி அதுல டிராவல் பண்ண தெரிஞ்ச இந்த மக்கள் இருந்துகிட்டு யுரேஷியால இருந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து விசிட் பண்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இல்ல இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுக்குள்ள ஊடுருவ ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களும் உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இதெல்லாம் சொல்றது வந்து ராஜராஜ சோழன் காலத்துக்கு முன்னாடி, அசோகர் காலத்துக்கு முன்னாடி, நான் மனிதன் வந்து சிவிலைசேஷனை வாழ்ந்த காலகட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு நம்ம பின்னாடி போயிடணும். ஸோ இவங்கெல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இவங்க இருந்தப்ப வந்து இதை எப்படி நம்ம சொல்றோம், இவங்க இங்க தான் வந்தாங்கிறது எப்படி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, ராக்கிகரியில சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்டடி வந்து பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட் நடத்தியிருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல கண்டெடுப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ராக்கிகாரியில இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் காலத்துல வாழ்ந்த ஒரு பெண்மணியோட டிஎன்ஏ வந்து கிடைக்குது, ஒரு பொண்ணோட ஸ்கெல்டன் கிடைக்குது. அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பாக்குறோம். அந்த டிஎன்ஏல என்ன தெரியுதுன்னா, இங்க வாழ்ந்த மக்கள் வந்து இங்க டிராவிடியன்ஸ், அதாவது வந்து சவுத் இந்தியாவை சார்ந்த மக்களா இருக்கக்கூடும்னு ராக்கி காரி, எங்க நம்ம வந்து நார்த் இந்தியாவை பத்தி பேசிட்டு இருக்கோம். இண்டஸ் வேலியில இருக்கிற டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது, அவங்களும் வந்து இங்க இருக்கிற மக்களா இருக்கக்கூடும் அப்படிங்கறத சொல்லுது. அங்க இருக்கிற ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது, அங்க இருக்கிற மொழியும் இங்க இருக்கிற மொழியும் ஒன்னா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லுது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயமா உருவெடுக்குது. ஏன்னா வந்து இந்தியாவோட வரலாற்றை வந்து நம்ம பாக்குறப்போ, அப்போ இந்த பெரிய பாரதம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இந்த நாட்டுல இருந்த எல்லா மக்களுமே வந்து ஒரு காலத்துல இப்போ ஒரு மொழி பேசிட்டு இல்ல ஒரு காமனான ஒரு மொழி ஒரு இடத்துல இருந்து வந்தவங்களா, இவங்க லேட்டர் பீரியட்ல சவுத் இந்தியாவுக்கு மூவ் ஆயிட்டாங்களா, இவங்க அதாவது நம்ம சவுத் இந்தியாவுக்கு மூவ் ஆனதுக்கு அப்புறம் வந்து இந்த குதிரையில வந்தவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து அப்படியே காணாம போயிடுது. பேசிக்கா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் வந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் மக்கள் வந்து ஒன்னா வாழ்ந்திருக்க கூடும்னு சொல்றாங்க. அவ்வளோ பெரிய ஒரு சிவிலைசேஷன் அது அப்படியே வந்து காணாம போயிடுது. அது என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியறது இல்ல. ஸோ இந்த சிவிலைசேஷன் மக்கள் என்ன இருக்க கூடும்னு சொல்றப்போ இவங்க வந்து நிறைய தியரிஸ் இருக்கு. வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கை சீற்றம் வந்திருக்கலாம், ஒரு ஃபிளட் வந்திருக்கலாம், அதுல எல்லாரும் அழிஞ்சு போயிருக்கலாம், இல்ல எர்த் குவேக் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட தியரிஸ் இருக்குது. பட் நிறைய பேர் நம்புற ஒரு தியரி, அதிகமான பேர் நம்புற ஒரு தியரி, நம்ம அரசாங்கம் வந்து மூடி வைக்கிற ஒரு தியரி என்னதுன்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கம்னா இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் இல்லை, எல்லா அரசாங்கமும் ஜெனரலா மூடி வைக்கிற ஒரு தியரி என்னதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற மக்கள் வந்து அப்படியே கீழே வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இதோட இம்பாக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்போ அங்க இருந்த மக்களும் இன்னைக்கு இங்க இருக்கிற மக்களும் ஒண்ணுதான். அப்போ இன்னைக்கு மேல இருக்கிற மக்கள், நார்த் இந்தியால இருக்கிற மக்கள் வந்து ஈரான்ல இருந்து வந்த மக்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த தியரி போய் முடியும். 2001ல விழுப்புரம் கிட்ட வந்து ஒரு குழந்தையோட பிரெயின் வந்து ஃபாசிலைஸ்டு பிரெயின் வந்து கண்டெடுக்கப்பட்டுச்சு. ஸோ ஃபாசிலைஸ்னா ப்ராப்பரா வந்து அது ப்ரிசர்வ் ஆகி பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பிரெயின் வந்து கண்டெடுக்கப்பட்டுச்சு. ஸோ 2001ல இதை நம்ம ஊர்ல இருக்கிற ஆர்கியாலஜிஸ்ட்லாம் வந்து விழுப்புரம் கிட்ட கண்டெடுக்கப்பட்ட ஒரு குழந்தையோட ஒரு பிரெயினை வந்து இவங்க வந்து ப்ராப்பரா போய் ஸ்டடி பண்றாங்க. இதை ஸ்டடி பண்ணி அவங்க ஒரு ஸ்டடி ரிலீஸ் பண்றாங்க. அந்த ரிலீஸ்ல அது எவ்வளவு பழமையான பிரெயின்னு சொல்றாங்க தெரியுமா? மினிமம் 1,50,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரெயின் இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதே தமிழ்நாட்டில் இன்னைக்கு நீங்களும் நானும் இருக்கிற இதே தமிழகத்துல வந்து மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஓகேவா? அதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஆனா இந்த செட் ஆஃப் மனிதர்கள் வந்து எந்த காலகட்டத்துல ஒரு சமுதாயமா வாழ ஆரம்பிச்சாங்க, எந்த காலத்துல வந்து ஒரு சொசைட்டியா வாழ ஆரம்பிச்சாங்க, எந்த காலத்துல ஒரு சிவிலைசேஷனா மாறினாங்க, இந்த சிவிலைசேஷனுக்கு யாரு காரணம், இந்த சிவிலைசேஷன்ல எப்போ மொழி பிறந்தது, இதெல்லாம் தான் இப்போ இருக்கிற சேலஞ்சஸ். இங்க இருக்கிற பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம தோண்டி பாக்குறதே கிடையாது, இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. இங்க அங்க இருக்கிற மத்தியில இருக்கிற அரசாங்கம், அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் இங்க கிராண்ட் கொடுக்கறது கிடையாது. அங்க இருக்கிற ஒரு கிராமத்துல வந்து ஒரு மியூசியம் கட்டுறதுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க. ஏன் இங்க உலகத்தோட வரலாற்றே, இது வந்து இந்தியா மட்டும் கிடையாது, சவுத் ஏசியா மட்டும் கிடையாது, உலகத்தோட வரலாற்றே தூக்கி போடுற மாதிரி ஒரு விஷயம் இங்க கண்டெடுத்துட்டு இருக்கோம். அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க, அதுக்கு ஃபண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான் இங்க இருக்க மிகப்பெரிய பிரச்சனை. இன்னைக்கு வரைக்கும் வந்து யாருமே ப்ராப்பரா வந்து தமிழ் மொழி இந்த காலகட்டத்துல தான் பிறந்துச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்பரே சொல்ல முடியாது. கீழடியில கண்டெடுக்கப்பட்ட அந்த எழுத்துக்கள் வந்து 2600 இயர்ஸ் அகோன்னு சொல்றப்போ 2600 இயர்ஸ் அகோக்கு முன்னாடி அவன் எழுதிட்டான்னா அவன் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அதை வந்து அவன் பேச ஆரம்பிச்சிருக்கணும், அவன் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவன் அதை முத முதல்ல யோசிக்க ஆரம்பிச்சிருக்கணும், எந்த அளவுக்கு முன்னாடி அவன் செய்கையில பேசியிருக்கணும். அப்போ அது அளவுக்கு எவ்வளோ பெரிய தியரிஸ் இதுக்குள்ள போகும்னு யோசிச்சு பாருங்க. மொழி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இன்டர்நெட் கண்டுபிடிக்கிற மாதிரி நம்ம உலகத்தையே வந்து இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் இன்டர்நெட் வர்றதுக்கு முன்னாடின்னு சொல்லிடலாம். Because internet change the way we live. மொழி அப்படிங்கிறது வந்து அப்படி கம்ப்ளீட்டா மாறின ஒரு விஷயம். இன்னைக்கு எந்தெந்த மொழி இல்லாம நான் தான் பழைய மொழின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து அவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ரிசர்ச் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு டாக்ஸ் கட்டுறது கூட நம்ம தான். இன்னைக்கு நம்ம மொழியை நம்மளால ப்ராப்பரா ரிசர்ச் பண்ண முடியலங்கிற ஒரு அவலமான நிலைமை. அதை பத்தி நம்ம பேசினா கூட அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லைங்கிற ஒரு கோபமான கொடூரமான நிலைமை தான் இன்னைக்கு இங்க போயிட்டு இருக்கு. நம்ம எவ்வளவுதான் கத்தி கத்தி சொன்னாலும் அங்க இருக்கிற மீடியா வந்து காதை மூடிக்கிட்டு அந்த காந்தியோட குரங்கு பொம்மை மாதிரி இருந்துக்கிட்டு என் காதுல கேட்கவே இல்லை, எனக்கு வந்து சல்மான் கானும் ஷாருக் கானும் தான் முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லி அவங்களோட சினிமாவை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. இந்த அவல நிலைமையிலிருந்து நம்ம என்னைக்கு மாற போறோம்? இன சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கிறதுனால தான் இதை கவர்மெண்ட் வந்து மூடி வைக்கிறாங்க. இது இன சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால தான் ஈவன் சவுத் இந்தியால கூட நிறைய பேர் வந்து அதை பத்தி பெருசா பேசாம நம்ம அதிகமா கான்சென்ட்ரேட் பண்றது தமிழோட பெருமையை பத்தி மட்டும் பேசுறோமே தவிர அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய அரசியல் இருக்குங்கிறத யாரும் பாக்குறது கிடையாது. ஆனா இந்த ஒரு அரசியல் ஒரு நாள் வெளியே வந்துடக்கூடாது, இதை வச்சு அவனு டிவிஷன் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்மளோட அரசாங்கம் இதை மூடி வைக்கணும்னு பாக்குறாங்க. யதார்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கிற ஒரு காஷ்மீரியா இருக்கட்டும், கன்னியாகுமரியில இருக்கிற ஒரு தமிழனா இருக்கட்டும், குஜராத்ல இருக்கிற ஒரு குஜராத்தியா இருக்கட்டும், அசாம்ல இருக்கிற ஒரு அசாமீஸா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு நாடு இந்தியா ஒரு பாரதம் அப்படின்னு இருந்துட்டு இருக்கோம். இங்க யாருக்குமே வந்து நீ ஹிந்தி பேசுற அதனால நீ கீழே, இல்ல நான் வந்து தமிழ் பேசுறேன் அதனால நான் மேல எவனுமே நினைக்கிறது கிடையாது. இங்க எல்லாமே ஒரு நாடு ஒரு மக்கள். அதுக்காக ஒரு மொழியை நம்ம இங்க திணிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் இந்தியாவில் ஒரு மொழி இருந்தால் நல்லா தானே இருக்கும், ஒரு மதம் இருந்தால் நல்லா தானே இருக்கும், அந்த நாடு இப்படி தானே இருக்கு, இந்த நாடு இப்படி இருக்கு. நம்ம 1000 நாடுகள் அதுக்கு எக்ஸாம்பிள் எடுத்து காமிச்சாலும் இந்தியா மாதிரி ஒரு நாடு இங்கே இல்லவே இல்லை. ஏன்னா இங்கே தான் வந்து ஒவ்வொருத்தனுக்கு ஒரு ஒரு மொழி, ஒவ்வொருத்தனுக்கு ஒரு ஒரு கலாச்சாரம், பிடிச்ச மதத்தை ஃபாலோ பண்ணலாம். இந்த ஒரு சுதந்திரம் வந்து உலகத்துல எந்த நாட்டிலுமே இந்த அளவுக்கு நம்ம கொடுத்து வச்சது கிடையாது. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இப்போ வரைக்கும் அது ஒன்னா சேர்ந்து ஒன்னா வாழ்றோம். எவனுக்குமே இங்க போறாம கிடையாது, போட்டி கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம பார்த்த அளவுக்கு அது இருக்கக்கூடாதுங்கிறத முயற்சி செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். கரெக்டா? இந்தியா வந்து 1000 நாடுகள் மாதிரி வாழலாம், அங்க ஒரு மதம் தான் இருக்குது, ஒரு இனம் தான் இருக்கு, ஒரு மொழி தான் இருக்குன்னு சொல்லி நம்ம 1000 விஷயத்தை ஒன்னா காமிச்சு அவங்களாம் ஒன்னா இருக்காங்கன்னு காமிக்கலாம். பட் இந்தியால இத்தனை டிவர்சிட்டியை வச்சுக்கிட்டு இவ்வளவு ஒன்னா இருக்கிற மாதிரி உலகத்துல இந்தியாவை தவிர எந்த நாடுமே இல்லைங்கிறத நம்ம மார்த்தட்டி என்னைக்கு சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் இந்தியாவோட பெருமையை நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். இங்க ஒவ்வொருத்தரோட ஹிஸ்டரியும் தேடி பார்க்கணும். இன்னைக்கு நம்ம தொண்டை தண்ணி வத்த நான் பேசிட்டு இருக்கேன், அது தமிழ். நான் ஒரு பேசிக்கா இங்க பிறந்திருக்கேன், நான் இந்த தமிழன் அப்படிங்கிறதுனால நான் தமிழ்நாட்டை பத்தி பேசிட்டு இருக்கேன், தமிழ் வரலாறை பத்தி பேசிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இங்க இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மொழியோட வரலாறையும் தேடுங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரு மொழியை வச்சுக்கிட்டு இந்த மொழியை மட்டும் படிங்கிறத சொல்லாதீங்க. இங்க இருக்கவன் எவனுமே வந்து ஹிந்திக்கு எதிர்க்கிறவன் கிடையாது. இங்க ஹிந்தியை வந்து உள்ள திணிக்கிறதுக்கு தான் எதிர்க்கிறவன். ஸோ தயவு செஞ்சு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இங்க மறுபடியும் சொல்றேன், உலகத்துல 1000 நாடுகள் வந்து ஒரு மொழி, ஒரு மதம், ஒரு கலாச்சாரம்னு இருக்கலாம். பட் இந்தியா மாதிரி வந்து ஆயிரக்கணக்கான மொழிகள், ஆயிரக்கணக்கான கலாச்சாரம், இவ்வளோ ஒரு சுதந்திரம் இருக்கிற மாதிரி எந்த நாடுமே கிடையாது. இந்த நாட்டை அந்த நாடுகள் மாதிரி மாத்துறதை விட அந்த நாடுகள் நம்ம கிட்ட இருந்து கத்துக்கிட்டு முன்னேறதான் வந்து அந்த நாடுகளுக்கு நல்லது. இவ்வளோ பேசுற அமெரிக்கா கூட வந்து கிரவுண்ட் லெவல்ல போய் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டியன் கண்ட்ரி. அங்க பிரசிடென்ட் வந்து பைபிள் மேல சத்தியம் பண்ணி தான் பதவி ஏற்பாரு.
தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்தியா மாதிரி ஒரு சுதந்திரமான ஒரு நாடு எங்கேயுமே கிடையாது. நம்ம கான்ஸ்டிடியூஷன் அதை நம்ம கிட்ட ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அதை காப்பாற்றுற வேலை இன்னைக்கு உங்க கையிலையும் என் கையிலையும் இருக்குது. ஏன்னா நீனும் இந்தியன், நானும் இந்தியன், நம்ம எல்லாரும் இந்தியான்னு ஒரு விஷயத்துல மட்டும் பாகிஸ்தான் கூட சண்டை போடுறதுக்கு மட்டும் நம்ம எல்லாம் ஒரு இந்தியன் கிடையாது. அதை தாண்டி ஒவ்வொரு நாளும் நம்ம இந்தியனாக தான் இருக்கும். மொழியோ கலாச்சாரமோ மதமோ இனமோ எதுவுமே நம்மளை பிரிக்க போறது கிடையாது. ஆனா அதுக்குன்னு அவன் அவனோட ஆன்சிஸ்ட்ரி அவன் அவன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு. இதை மூடி வச்சுதான் நான் ஒன்னா சேர்க்க முடியுங்கிறது தான் வந்து இங்க இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. ஒரு மொழி இருந்தா தான் ஒன்னா ஒரு நாடு இருக்குங்கிறதே இங்க இருக்க பிரச்சனை. ஷாருக் கானுக்கும் வந்து சல்மான் கானுக்கும் சண்டை வந்துருச்சுன்னா அதை ட்ரெண்ட் பண்றீங்க, அதை வந்து மறுபடியும் ஃபிளாஷ் நியூஸா போடுறீங்க. ஒவ்வொருத்தங்க தும்முனாங்கன்னா இல்லை முறைச்சாங்கன்னா அதை வந்து நேஷனல் டெலிவிஷன்ல போடுறீங்க. நேஷன் வாண்ட்ஸ் டு நோன்லாம் கேட்குறீங்க. ஏன் தமிழ் மொழியை பற்றி பேசலாமே, கீழடியை பற்றி நேஷன் வாண்ட்ஸ் டு நோ கிடையாதா? பேசுவோம், பகிர்வோம், நிறைய பேர்கிட்ட நல்ல விஷயங்களை போய் சேர்ப்போம். Love you all. Jai Hind. Tamil வாழ்க. சியர்ஸ்.